கலைஞர் ஜான் லூயிஸ் அவர்களின் நினைவாற்றல் மேம்பாட்டு தொடரின் இந்த புதிய பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவிளையாடற் புராணம் பாடல் குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதோட ஜான் லூயிஸ் அவர்களோட நினைவாற்றல் நுட்பத்தையும் சேர்த்து நாம கொஞ்சம் ஆழமா அலச போகிறோம்.
ஆமாங்க, இது குறிப்பா மாணவர்கள், அப்புறம் ஆசிரியர்கள், இல்ல தமிழ் இலக்கியத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
உண்மைதான். ஏன்னா ஒரு பழமையான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு செய்யுள எப்படி மனசுல வச்சுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அதுவும் பரஞ்சோதி முனிவரோட திருவிளையாடற் புராணம், அதுல இருந்து இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமான பகுதி அது.
ஆமா. நாம இன்னைக்கு அந்த குறிப்புகள்ல இருக்கிற அந்த குறிப்பிட்ட பாடலை எடுத்து அதோட பொருள், அழகு எல்லாத்தையும் ரசிச்சு, அதே சமயம் அதை மறக்காம இருக்க ஜான் லூயிஸ் அவர்களுடைய அந்த ஸ்பெஷல் டெக்னிக் அதையும் கத்துக்க போறோம். சரி, நாம அந்த பாடலுக்குள்ள போலாமா?
ஓ, கண்டிப்பா. முதல்ல அந்த பாடலை முழுசா கேட்போம். இது இயல் 5ல வருது.
சரி, இதோ அந்த பாடல். புண்ணிய புலவீர் யான் இப்போது இடைக்காடனார்க்கு பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான் நுண்ணிய கேள்வியோரும் மன்னனி நுவந்த சொல்லான் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தி தணிந்தது என்னா.
இந்த பாடலோட முழு அர்த்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா இதோட பின்னணி, அதாவது கான்டெக்ஸ்ட், அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, திருவிளையாடற் புராணம்னா மதுரையில சிவன் செஞ்ச 64 திருவிளையாடல் பத்தினது தானே பரஞ்சோதி முனிவர் எழுதினது.
கரெக்ட். ரொம்ப பிரபலமான காப்பியம். இதுல இந்த இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அப்படிங்கிற பகுதியில என்ன நடக்குதுன்னா, குலேச பாண்டியன் ஒரு மன்னன், அவன் சபைக்கு இடைக்காடனார்னு ஒரு புலவர் வராரு.
ஓ, சரி.
ஆனா மன்னன் அந்த புலவரோட திறமைய மதிக்காம கொஞ்சம் அவமானப்படுத்திடுறான்.
அடடா, புலவரை போய் அவமானப்படுத்திட்டானா அது தப்பாச்சே.
ஆமா, ரொம்ப மனசுடைஞ்சு போன இடைக்காடனார் என்ன பண்றாரு, நேரா சிவன் கிட்ட போய் முறையிடுறாரு. நான் கும்பிடுற சாமியோட ஊர்லயே எனக்கு இந்த நிலைமைன்னு கேக்குறாரு.
ஓ,
இங்கதான் ஒரு ட்விஸ்ட். தன்னோட பக்தன் பட்ட கஷ்டத்தை கேட்ட சிவனும் கோவப்பட்டு மீனாட்சி அம்மாவோட மதுரை கோயிலை விட்டே கிளம்பிடுறார்.
என்னது, சிவனே கோயிலை விட்டு போயிட்டாரா? நிஜமாவா?
ஆமா, வைகை ஆத்தோட வடகரையில போய் தங்கிடுறாரு.
அப்போ மன்னனுக்கு தெரிஞ்சிருக்குமே தான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு.
அதேதான், கோயில்ல இறைவன் இல்லைன்னு தெரிஞ்சதும் மன்னனுக்கு பயங்கர ஷாக். தன் தப்ப உணர்றான். உடனே என்ன பண்றான், மத்த புலவர்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இடைக்காடனாரை தேடி போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறான்.
ஓ, அப்ப மன்னன் மன்னிப்பு கேட்கும்போது சொன்னதும் அதுக்கு அங்க இருந்த மத்த புலவர்கள் சொன்ன பதிலும் தான் இந்த பாடலா.
சபாஷ், சரியா புடிச்சீங்க. அதனால இது வெறும் செய்யுள் இல்ல, இது ஒரு எமோஷனல் கான்வர்சேஷனோட ரெக்கார்ட் மாதிரி.
மன்னனோட பணிவு ஒரு பக்கம், புலவர்களோட பெருந்தன்மை மறுபக்கம்.
ஆஹா, அப்போ முதல் ரெண்டு வரி மன்னன் பேசினது. புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனாருக்கு பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான்.
ஆமா, புண்ணியம் செஞ்ச புலவர்களே, நான் இப்போ இடைக்காடனாருக்கு பண்ணின தப்பெல்லாம் எல்லா குற்றத்தையும் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லல, பரவி தாழ்ந்தான்.
பரவி தாழ்ந்தான் அப்படின்னா?
பரவினா புகழ்ந்து பாராட்டி, தாழ்ந்தான்னா ரொம்ப பணிஞ்சு உடம்பெல்லாம் தரையில படுற மாதிரி விழுந்து வணங்கினான்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு உண்மையான வருத்தம், பணிவு.
அடங்கப்பா, ஒரு மன்னன் இவ்வளவு பணிவா? சரி, அடுத்த ரெண்டு வரி புலவர்களோட பதிலா. நுண்ணிய கேள்வியோரும் மன்னனே நுவன்ற சொல்லான் தண்ணி அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்தது என்ன?
ஆமா, இங்க நுண்ணிய கேள்வியோர்னா யாரு? சாதாரண ஆட்கள் இல்ல. நுட்பமான அறிவு, கேள்வி ஞானம்லாம் இருக்கிற பெரிய புலவர்கள், சான்றோர்கள். அவங்க சொல்றாங்க, மன்னா, நீ இப்ப பேசுனிய ஒரு வார்த்தை, அது சாதாரண வார்த்தை இல்லப்பா. அது தண்ணிய அமுத மாதிரி இருந்துச்சே.
தண்ணி அமுது, எவ்வளவு அழகான வார்த்தை. குளிர்ச்சியான அமிர்தம் இல்லையா?
கரெக்ட். வெறும் அமுது இல்ல, தண்ணிய அமுது, குளிர்ச்சியான அமிர்தம். ஏன்னா கோபங்கிறது ஒரு நெருப்பு மாதிரி சூடா இருக்கும். அந்த சூட்டை தணிக்க குளிர்ச்சி தானே வேணும்.
ஆமா ஆமா.
அதனால மன்னனோட அந்த பணிவான உண்மையான வார்த்தை அது குளிர்ச்சியான அமிர்தம் மாதிரி அவங்க மனசுல இருந்த கோபத்திய, கோபங்கிற அந்த நெருப்பை அப்படியே அணைச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. தணிந்தது என்ன அப்படின்னு சொன்னாங்க.
அடடா, கோபத்தை நெருப்புனும் மன்னனோட பணிவான பேச்ச அதை அடைக்கிற குளிர்ச்சியான அமிர்தம்னு சொல்றது. வாவ், பரஞ்சோதி முனிவரோட கற்பனை அபாரம். இது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு படம் மாதிரி மனசுல ஓடுது.
நிச்சயமா வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி பாருங்க. அதே நேரம் மன்னிப்பு கேட்கறதுல இருக்கிற அந்த பணிவு எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது இல்லையா?
ரொம்ப சரி. சரி, இவ்ளோ அழகான இவ்ளோ ஆழமான ஒரு பாடலை எப்படிங்க மனசுல வச்சுக்கிறது? பரீட்சைக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாச்சே. இங்கதான் நீங்க சொன்ன அந்த ஜான் லூயிஸ் டெக்னிக் வருது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. இங்கதான் நினைவுத்திறன் கலைஞர் ஜான் லூயிஸ் அவர்களுடைய டெக்னிக்ஸ் ரொம்ப கை கொடுக்கும். குறிப்பா அந்த மாதிரி பாடல்களுக்கு அவருடைய காட்சிப்படுத்துதல், அதாவது விஷுவலைசேஷன், அப்புறம் சங்கிலி தொடர் இணைப்பு, அதாவது செயின் லிங்கிங், இது ரெண்டும் சூப்பரா வேலை செய்யும்.
விஷுவலைசேஷன், செயின் லிங்கிங் கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அது எப்படி பண்றது?
ரொம்ப சிம்பிள். அதாவது நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்களை வெறும் வார்த்தையா பார்க்காம அதை கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி, ஒரு சீன் மாதிரி, ஒரு படம் மாதிரி மனசுல ஓட விடணும்.
ஓ, படம் மாதிரி பார்க்கணுமா?
ஆமா. அப்புறம் அந்த ஒவ்வொரு சீனுக்கும் நடுவுல ஒரு தொடர்பு, ஒரு லிங்க் ஏற்படுத்தி அது ஒரு கடை மாதிரி கோர்த்துடணும், சங்கிலி மாதிரி.
சரி சரி, புரியுது. இப்போ இந்த பாடலுக்கு அதை எப்படி அப்ளை பண்றது? இது மன்னன் புலவர்னு ரெண்டு பேர் பேசுற மாதிரி இருக்கிறதால தனித்தனியா பார்க்கலாமா?
அதுதான் பெஸ்ட் அப்ரோச்.
முதல்ல ஒவ்வொருத்தர் பேசுனதுல இருந்தும் முக்கியமான வார்த்தைகள், அதாவது அந்த மென்டல் இமேஜ் உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ற கீவேர்ட்ஸ், அதை மட்டும் தனியா எடுக்கணும்.
Okay, keywords.
பாருங்க, மன்னன் தரப்புல யார் இருக்கா? புலவீர், அப்புறம் இடைக்காடனார். மன்னன் என்ன பண்ணதா சொல்றான்? குற்றம். என்ன கேக்குறான்? பொறுக்க. எப்படி கேக்குறான்? தாழ்ந்தான். இந்த 5 வார்த்தை போதும்.
புலவீர், இடைக்காடனார், குற்றம், பொறுக்க, தாழ்ந்தான். ஓகே, அஞ்சாச்சு.
இப்போ புலவர்கள் பக்கம் அவங்க யாரை பார்த்து பேசுறாங்க? மன்னன். எதை பத்தி பேசுறாங்க? மன்னன் சொன்ன சொல். அந்த சொல் எப்படி இருந்துச்சா? அமுது மாதிரி. அந்த அமுதால என்னாச்சா? கோபத்தி. அந்த கோபத்தி என்னாச்சு? தணிந்தது. இது ஒரு 5.
மன்ன, சொல், அமுது, கோபத்தி, தணிந்தது. ஓகே, 10 கீவேர்ட்ஸ் ரெடி. இப்போ இதை வச்சு என்ன பண்றது?
இப்போ இந்த 10 வார்த்தையும் வச்சு ஒரு சின்ன நாடகம் மாதிரி இல்ல ஒரு கார்ட்டூன் மாதிரி உங்க மனசுக்குள்ள ஓட்டி பார்க்கணும். 2 சீனா பிரிச்சுக்கலாம்.
சரி, சொல்லுங்க.
காட்சி 1, மன்னனோட மன்னிப்பு. 1, முதல்ல கண்ணை மூடிக்கோங்க. ஒரு பெரிய ராஜசபை, ஆனா அங்க ஒரு டென்ஷனான சூழல். நிறைய புலவர்கள் உம்முன்னு கோவமா உட்கார்ந்துருக்காங்க. நடுவுல பாவம் இடைக்காடனார் ரொம்ப சோகமா இருக்காரு. அந்த முகங்களை நல்லா பாருங்க. 2, அப்போ மன்னன் வரான். வந்து புலவர்கள் முன்னாடியே தலை குனிஞ்சு நாம் பண்ணது பெரிய குற்றம் சொல்றான். அந்த குற்ற உணர்ச்சியை மண்ணு மூஞ்சில பாருங்க. 3, ப்ளீஸ் என்ன பொறுக்கணும்னு கெஞ்சுறான். 4, சொல்லிட்டு சும்மா நிக்கல, டக்குன்னு அவங்க கால்ல நெடுஞ்சாங்கிடியா விழுந்து வணங்குறான், தாழ்ந்தான். படத்துல வர்ற மாதிரி ஒரு மன்னன் விழுந்து கும்பிடுற அந்த இமேஜை மனசுல பதிய வைங்க.
அடடா, இந்த காட்சி ஓடும்போதே மொத 2 வரி மனசுல நல்லா பதியுது. அந்த தாழ்ந்தான் இமேஜ் மறக்காது. சரி, அடுத்த சீன்.
காட்சி 2, புலவர்களோட பெருந்தன்மை. 1, மன்னன் அப்படி விழுந்து கிடக்கும்போது அந்த புலவர் கூட்டத்துல இருந்து ஒருத்தர் எந்திரிக்கிறாரு. இப்போ ஒரு மூஞ்சில கோவம் இல்ல, ஒரு சாந்தம் தெரியுது. மன்னனை பார்த்து மன்னான்னு கூப்பிடுறாரு. 2, நீங்க இப்போ பேசுனீங்களே ஒரு சொல் ஆரம்பிக்கிறாரு. 3, அது வெறும் வார்த்தை இல்ல, மேல வானத்திலிருந்து எங்க மேல கொட்டுன குளிர்ச்சியான அமுதம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் போதே நிஜமாவே மேல இருந்து வெள்ளை கலர்ல அமிர்த மழை மாதிரி அவங்க மேல கொட்டுறதா கற்பனை பண்ணுங்க. அது பட்டதும் புலவர்கள்லாம் ஃப்ரெஷ் ஆகுற மாதிரி.
ஓ வாவ், அமிர்தமழையா? சூப்பர்.
ஆமா. அப்புறம் அந்த புலவர் தன் நெஞ்ச தொட்டு அந்த அமுதம் பட்டதால எங்க நெஞ்சில எரிஞ்சிட்டு இருந்த கோபத்தி இருக்குல்ல, அது ஷ் ஷ்ன்னு ஒரு சத்தத்தோட மொத்தமா தணிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. நெருப்பு மேல தண்ணி பட்டா வர்ற அந்த க்ஷ் சத்தத்தையும் புகையும் கூட கற்பனை பண்ணிக்கோங்க.
பிரமாதம் பிரமாதம். வெறும் வார்த்தையா இருந்தா இவ்ளோ சீக்கிரம் பதிஞ்சிருக்காது. ஆனா இந்த மாதிரி ஒரு ஒரு சீன் பை சீன் சத்தம் உணர்ச்சியோட சேர்த்து கற்பனை பண்றப்போ மறக்கவே முடியாது போல இருக்கே. இதுதான் ஜான் லூயிஸ் டெக்னிக்கோட மேஜிக்கா?
நிச்சயமா. நம்ம மூளைக்கு வந்து வெறும் தகவலை விட இந்த மாதிரி காட்சிகள், அதுவும் உணர்ச்சியோட சேர்ந்த காட்சிகள் ரொம்ப ஆழமா ரொம்ப நாளைக்கு ஞாபகம் இருக்கும். இது சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண விஷயம். ஜான் லூயிஸ் மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் இதை தான் யூஸ் பண்றாங்க. வேணுமா இப்போ இந்த காட்சிகளை வச்சு சில கேள்வி கேட்கலாமா? இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்.
கேளுங்க கேளுங்க.
மன்னன் யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டான்?
மனசுல யார் வராங்க?
புலவர்கள், குறிப்பா இடைக்காடனார்.
எதை மன்னிச்சுக்க சொன்னா?
குற்றத்தை.
எப்படி கேட்டான்?
கால்ல விழுந்து தாழ்ந்தான்.
புலவர்கள் மன்னனோட சொல்ல எதுக்கு ஒப்பிட்டாங்க?
குளிர்ச்சியான அமுதத்துக்கு.
அந்த அமுதத்தால என்ன ஆச்சு?
கோபத்தி தணிந்தது. பாத்தீங்களா, கேள்விக்கு பதில் சொல்லும் போது அந்த சீன்ஸ் மறுபடியும் ஓடுது.
ஆமா, தெளிவா ஓடுது. இப்படியே இந்த காட்சிகளை மனசுல ஓட விட்டுக்கிட்டே பாடலை சொன்னா தானா வருமோ? ட்ரை பண்ணி பார்க்கவா?
தாராளமா பண்ணுங்க.
புண்ணிய புலவீர், அந்த கோவமான புலவர்கள் தெரியுறாங்க. யான் இப்பொழுது இடைக்காடனார்க்கு, பாவம் இடைக்காடனார் பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க மன்னன் தலை குனிஞ்சு சொல்றான் என பரவி தாழ்ந்தான். அந்த விழுற காட்சி. நுண்ணிய கேள்வியோரும் மன்னா நீ, புலவர் எந்திரிச்சு மன்னான்னு சொல்றாரு. நுவன்ற சொல்லான் தன்னிய அமுதால் மேலிருந்து அமுதம் குட்டுது, எங்கள் கோபத்தீ தணிந்தது என்ன நெஞ்சில சிஸ் சத்தம்.
சூப்பர். பாத்தீங்களா எப்படி வார்த்தையும் காட்சியும் கரெக்டா சிங்க் ஆகுதுன்னு? இதுதாங்க ஜான் லூயிஸ் டெக்னிக்கோட பவர். சும்மா மக்கப் பண்றதுக்கு பதிலா நம்ம கற்பனை சக்தியை யூஸ் பண்ணி கத்துக்கிறதே ஒரு ஜாலியான அனுபவமா மாறிடுது.
உண்மைதாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, கஷ்டமா இருக்கிற எந்த ஒரு லிஸ்ட், எந்த ஒரு தகவல், ஏன் சில ஃபார்முலா கூட ஞாபகம் வச்சுக்க யூஸ் பண்ணலாம் போல இருக்கேன்.
நிச்சயமா தாராளமா யூஸ் பண்ணலாம். இந்த விஷுவலைசேஷன் செயின் லிங்கிங் முறையை வந்து எந்த சப்ஜெக்ட்க்கு வேணாலும் அடாப்ட் பண்ணிக்கலாம். ஹிஸ்டரி டேட்ஸ், சயின்ஸ் கிளாசிஃபிகேஷன், இல்ல சட்டப்பிரிவு, எதுவா இருந்தாலும் சரி. அதுதான் ஜான் லூயிஸ் மாதிரி நினைவாற்றல் நிபுணர்களோட கான்ட்ரிபியூஷன்.
இன்னைக்கு நாம திருவிளையாடற் புராணத்திலிருந்து ஒரு அழகான பாடலை ரசிச்சோம். அதோட ஆழமான பொருளை புரிஞ்சுக்கிட்டோம். மன்னனோட பணிவு, புலவர்களோட பெருந்தன்மை, பரஞ்சோதி முனிவரோட அந்த மொழி ஆளுமை. வாவ்! அதை விட முக்கியமா இது எல்லாம் மனசுல பதிய வைக்க ஒரு அருமையான ஜான் லூயிஸ் நினைவு நுட்பத்தையும் கத்துக்கிட்டோம்.
ஆமாங்க, மன்னன் தப்ப உணர்ந்து பணிஞ்சதும், புலவர்கள் அதை மன்னிச்சதோட இல்லாம அந்த வார்த்தைகளையே அமிர்தம்னு பாராட்டினதும், இது வெறும் கதை இல்ல, நம்ம லைஃப்க்குமே ஒரு பாடம் இருக்குதுல.
இந்த நல்ல செய்தியையும் இதை ஞாபகம் வச்சுக்க இந்த டெக்னிக்கையும் நமக்கு கொடுத்த திருவிளையாடற் புராணத்துக்கும் ஜான் லூயிஸ் அவர்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா. இப்போ இந்த டெக்னிக்கை நீங்க கேட்டுட்டீங்க இல்லையா? உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. இந்த காட்சிப்படுத்துற சங்கிலி மாதிரி கோர்க்கிற டெக்னிக்கை இந்த பாடலுக்கு நாங்க யூஸ் பண்ண மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்க கஷ்டப்படுற வேற எதுக்காக யூஸ் பண்ண முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க படிப்புக்கோ வேலைக்கோ ஏன் டெய்லி லைஃப்ல கூட இது யூஸ் ஆகலாம்.
நல்ல கேள்வி, நிச்சயமா முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
சரி, இந்த ஆழமான அலசல்ல ஜான் லூயிஸ் நினைவாற்றல் தொடரோட இந்த பகுதியில எங்களோட இருந்தவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. அடுத்த பகுதியில இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான நினைவாற்றல் நுட்பங்களோட உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் கற்பனை பண்ணி பழகுங்க. நன்றி.